அடியார்களே, இன்று அதிபத்தர் நாயனாரின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நாகப்பட்டினம் அருகில் நுழைப்பாடி கிராமத்தில் பிறந்தவர். மீனவ குலத்தில் பிறந்தவர். இவர் மீன் பிடிக்கும் தொழிலை செய்து வந்தார். இந்த ஊரில் உள்ள மீனவர்களுக்கு தலைவராகவும் இருந்தார். அதிபத்தர் நாயனார் சிவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டவர். இவர் மீன் பிடிக்கும் நேரங்களில் நல்ல மீனாக ஒன்றை எடுத்து கடலில் விட்டுவிட்டு இது இறைவனுக்கு அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு விடுவார். பல காலங்கள் இப்படியாக மீன் பிடித்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தார். அதே சமயம் அளவில்லாத பக்தியுடன் இறைவன் மீது வணங்கி மனமகிழ்ந்தார். சில நாட்களில் இரண்டு மீன்கள் மட்டுமே கிடைத்தாலும் அதில் நல்ல மீனை ஒன்றை இறைவனுக்கு அர்ப்பணம் என்று சொல்லி கடலில் விட்டு விடுவார். இறைவன் இவர் பக்தியை உலகுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று நினைத்து இவருக்கு ஒரு சோதனை செய்தார். அது என்னவென்றால், இவருடைய வலையில் தங்க மீனை கிடைக்கும்படியாக செய்தார். இவர் வலையில் தங்க மீன் இருப்பதை அதிபத்தர் நாயனாரும் அவருடன் இருந்த மீனவர்களும் மனமகிழ்ச்சி அடைந்தார்கள். இருந்தாலும் அதிபத்த நாயனார், இந்த தங்க மீன் நமக்கு வேண்டாம், இறைவனுக்கே அர்ப்பணம் என்று சொல்லி கடலில் விட்டுவிட்டார். இப்படிப்பட்ட ஒரு பக்தியை கண்டு சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இவருக்கு காட்சி அளித்தார். இன்றளவும் நாகப்பட்டினத்தில் காயரோகண சுவாமி ஆலயத்தில் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம் அன்று அதிபத்தர் நாயனாருக்கு குரு பூஜை செய்து வருகிறார்கள். நாமும் அதிபத்தர் நாயனாரின் வரலாறை தெரிந்து கொண்டு அவர் சிவன் மீது அளவில்லாத பக்தியை செலுத்தியது போல நாமும் இறைவன் மீது சிவன் மீது பக்தியை செலுத்தி நாம் நலமாக வாழ்வோம். எந்த தொழில் செய்தாலும் நாம் இறைவன் மீது பக்தியாக இருந்தால் இறைவன் நம்மை நலமாக வாழ வைப்பார். இன்று அதிபத்த நாயனாரின் கதையை கேட்டு அவரையும் வணங்கி எல்லாமல்ல சிவபெருமானையும் வணங்கி நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழவும், உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ்வோம். அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.